வணக்கம். அக்டோபர் இருபதிலிருந்து இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் மீன ராசிக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுதுன்னு ஒரு சின்ன அலசல் பார்க்கலாம். சரி, இந்த வாரம் மீன ராசிக்கு முக்கியமா குரு, சனி போன்ற கிரகங்களோட நிலை, அது வந்து உங்க பணம், சொந்த பந்தம், அப்புறம் உடம்புல எப்படிப்பட்ட மாற்றங்களை கொண்டு வரும்னு இப்ப பார்க்கலாம். முதலாவதா உங்க பணம், வேலை சம்பந்தமா பாத்தீங்கன்னா குரு நாலாம் வீட்ல இருக்கிறதுனால பண வரவு கொஞ்சம் நல்லா இருக்கும். சில புது வாய்ப்புகளும் வரலாம். ஆனா பாருங்க, உங்க ராசியிலே சனி இருக்காரே, அதனால வேலை பழு கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும். முக்கியமா இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணும்போது ரொம்ப கவனமா இருங்க. அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிடுங்க. ரெண்டாவதா உங்க குடும்பம், உறவுகள் பத்தி. சில கிரக அமைப்புனால குடும்பத்திலேயோ நண்பர்கள்கிட்டயோ சின்ன சின்ன கருத்து வேறுபாடு, சலசலப்பு வர வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் பொறுமையா அனுசரிச்சு போறது நல்லதுங்க. அதே நேரம் குருவோட பார்வை இருக்கிறதால குடும்பத்துல பொதுவா நல்லது நடக்கும். வீடு சொத்து வாங்குறது, விக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் தெரியும். மூணாவதா உங்க ஹெல்த் எப்படி இருக்குன்னா, கொஞ்சம் மன அழுத்தம், சில சமயம் ராத்திரி தூக்கம் சரியா வராம போறது, இல்லனா லேசா ஒரு மாதிரி டயர்டா ஃபீல் பண்ணலாம். டெய்லி கொஞ்சம் வாக்கிங் இல்ல யோகா பண்ணா மனசுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும். இது ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு லக்கி கலர்ஸ் வந்து பச்சை அல்லது நீலம். ஓம் குரவே நமஹ மந்திரத்தை ஒரு இருபத்தோரு தடவை சொன்னா ரொம்ப நல்லது. தேதிகளை பாத்தீங்கன்னா அக்டோபர் இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு நல்ல நாட்கள். ஆனா இருபத்தி ஒன்னு, இருபத்தஞ்சு தேதிகள்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. பெரிய முடிவுகள் எடுக்கிறது தவிர்த்துடுங்க. சுருக்கமா சொல்லணும்னா மீனராசிக்கு இந்த வாரம் பணம் விஷயத்துல கொஞ்சம் கவனம் தேவை. ஆனா நம்பிக்கை வைக்கலாம். உறவுகளோட பொறுமை ரொம்ப முக்கியம். ஆரோக்கியத்திலையும் கண்டிப்பா கவனம் தேவை.